இருக்க போறீங்களாம்மா? கதிரவோடையா?
உங்கள்
கதிர தண்ணி எதுவும் வேணுமா? தண்ணி எதுவும்?
என் உயிரில் இருந்து பிரிந்த பகுதி இங்கே நான்.
பவள அகவை எழுபத்தைந்திற்கும் அவ் நிகழ்வை அனுபவிக்க.
நேர்த்தியாய் தடம் பதித்த மாமி பாராண்டு.
உனக்காக கரையோனும் மெழுகாக எரியோனும் மாறேனே உன்னை தேடி ஆசை தீர பேசி போக. தங்கமே தங்கமே எம்பட தங்கமே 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 எம்பட தங்கமே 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 எம்பட தங்கமே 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 எம்பட தங்க.
Hi, happy birthday. இவக்கு தான் பர்த்டே. மிக்கி இவ தான் புடிச்சுக்கொள்ளுங்க. சரி, ஓகே, ரைட், ஓகே. இன்னைக்கு அம்மாவுக்கு என்ன ஸ்பெஷல்? அழகா சாரி கட்டி என்ன இடுப்புல?
கொடி பிடிக்கும்ல.
சரி, பாக்குறதுக்கு அழகா இருக்கீங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் உங்களுக்கு? என்னாச்சு? இருக்க போறீங்களாம்மா? கதிரவோடையா?
உங்கள்
கதிர தண்ணி எதுவும் வேணுமா? தண்ணி எதுவும் வேணுமா? சரி அம்மா, உங்களுக்கு முதல் விஷ் பண்ணிடுறேன். Wish happy birthday. Okay, அவரை விஷ் பண்ண வாங்கிக்கோங்க. ஓகே, ரைட். சரி, இதை வாங்கிக்கோங்க. கை தட்டுங்க எல்லாரும் அம்மாவுக்கு. முகத்தை மறைக்காதீங்க பலூனால. இதை அப்படி வச்சுக்கோங்க. கை தட்டுங்க. ரைட், கையதான் இத கீழே வச்சுக்கோங்களா, முகம் மறையாம. சரி, ரைட். அம்மம்மா வடிவா இருக்காவா அன்னைக்கு? அழகா இருக்காவா? சரி, இன்றைக்கு ஆஹ் எங்களோட அம்மாவோட எழுபத்தி ஐந்தாவது பர்த்டே என்று சொல்லி இன்னைக்கு உங்களுக்கு பவள விழா இல்லையா? பவள விழா காண்றது பெரிய ஒரு வரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களை சந்தோஷப்படுத்தணும், உங்களுக்கு இன்றைய நாள வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு நாளா மாத்தணும்னு சொல்லிட்டு உங்களை சார்ந்த யாரோ உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கிற ஒரு ஆள் இல்ல பல பேர் சேர்ந்து இப்படி ஒரு சர்ப்ரைஸ் செய்யணும்னு ஜொலி சர்ப்ரைஸ கூப்பிட்டு இருக்காங்க. யாரா இருக்கும்?
எங்களோட மகன் குடும்பம் தான்.
மகன்.
ஓ, கோதாசன் லண்டன்ல.
மகன் பேர் என்னம்மா? எங்க இருக்கிறாங்க? ஓகே, வேற வேற யாரா இருக்கும்?
ஓ, இதுக்கு மக்கள் செய்வாங்க.
பேரை சொல்லுங்க. யாரு வேற?
அஜந்தா
அஜந்தா. அஜந்தா யாரு உங்களுக்கு?
மகள்.
மகள். ஆஹ் அஜந்தா செய்திருப்பாங்க. சரி, மகன் பேர் சொல்லிருக்கீங்க, மகள் பேர் சொல்லிருக்கீங்க, வேற யாரா இருக்கும்?
மருமகன்.
மருமகன். சரி, ஓகே. சரி, அப்படி யோசிச்சு கொண்டிருங்க, நான் ஒவ்வொரு கிஃப்டா தரேன். சரியா? ரைட். ஃபர்ஸ்டுக்கே உங்களை இனிப்போட ஸ்டார்ட் பண்ண சொல்லி இதை கொடுக்க சொன்னாங்க. சரியா? ரைட். கை தட்டுங்க எல்லாரும். ரைட். சரி, ரைட். அதையும் வச்சிருங்க, அதை கீழே வைங்க. சரி. சோ இன்றைய இந்த பவள விழா கொண்டாட்டத்துக்கு சரியா அப்பாவையும் கண்டிப்பா கிட்ட எடுப்போம். வாங்க அப்பா அம்மா கிட்ட நில்லுங்க, கிட்ட நில்லுங்க ஜோடியா.
ஓ ஆ
இன்றைக்கு உங்களோட மனைவியோட எழுபத்தி ஐந்தாவது பர்த்டே தானே? சரியா? என்ன கிஃப்ட் கொடுத்தீங்க உங்களோட வைஃபுக்கு? சரி, ஓகே. இப்ப ஒரு விஷ் ஒண்ணு பண்ணுவேன், கை கொடுத்து விஷ் பண்ணி விடுங்க உங்களோட வைஃபுக்கு.
ஹாய் பொண்டாட்டி.
யோ கையெடு.
ஏய், என் பொண்டாட்டி, நான் கை வைப்பேன், நீ யார் கேட்கறதுக்கு?
கையெடு சொல்றேன்ல. ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கியா?
இந்த ரெண்டு நிமிஷத்துக்காக நான் ரெண்டு மணி நேரம் காத்துட்டு இருக்கேன்.
சோ நீங்க வந்துட்டு மகன், மகள், மருமகன் அப்படி என்ன சொல்லிருக்கீங்க என்ன? ஆனா அவங்க யாருமே தரல, இது வேற யாரோ அனுப்பியிருக்காங்க உங்களுக்கு. சரியா? அவங்க தானா? சி, அவங்க தரல, இது வேற யாரோ அனுப்பியிருக்காங்க. இந்த கிரவுண்டுக்குள்ளே இருக்கலாம். சரியா? யோசிச்சு பாருங்க. சரியா? ரைட்.
சும்மா கேட்டுக்கிறேன்.
அடுத்து வந்து பல கூடையே கொடுக்கட்டாமண்டு உங்களோட கணவர் கையால வாங்கி எடுத்துக்கோ. இதை கொடுங்க, கவனம் வெயிட்டாரு. சரி, கை தட்டுங்க. சரி, ஓகே. சிரிச்ச மாதிரி இருக்கணும். சரியா? இப்ப யார் இதை தந்திருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியணுமா?
பெரிய தேவை.
தெரியுதானே வேணும், அதானே அதுக்கு தானே இருக்கேன் நாங்க.
ஓ ஆ
சரி, அப்படி தெரியணும்னு சொன்னா எனக்கு அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு ஒண்ணு பாடி காட்டணும்.
அப்பா வேண்டாம் ரேடியோ.
சரியா? ஒரு நாலு நாலு வரி. ஆஹ் வந்ததும் அது நிலா என்று.
அன்று வந்ததும் இதே நிலா, என்று வந்ததும் அதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா.
சரி, ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு கிஃப்ட் கொடுத்து விட்டுருக்காங்க. சரியா? என்ன கிஃப்டா இருக்குமென்னு எனக்கு தெரியல. சரியா? ரைட். இத மிக்கிட்ட கொடுத்தா மிக்கி மெதுவா கொடுப்பீங்களா நீங்க? சரி, நான் மிக்கிட்ட கொடுப்பேன். எப்படி அதை பறிச்சு வாங்கி எடுத்துக்கொள்ளணும். சரியா? பிக்சர கூடாதா? இது அம்மாட்ட கொடுங்களா மிக்கி? அவர் கொஞ்சம் ஏமாத்துக்கார ஆள், கொஞ்சம் கடும் குழப்படி. சரியாம்மா? இல்லையா? அப்படி இல்லையா? ஆஹ் சரி, வாங்கி எடுத்துக்கங்க, உங்களுக்கு தான்.
மிக்கி சரியா சோகமாயிட்டு. Mickey, come on, come on.
வாங்கி இப்படி இப்படி இடிக்கதான்.
இடிக்கணும் இடிக்கணும் அதுல குத்தணும்.
சரி
சரி கொடுத்துருங்க.
சரி கொடுத்துருங்க, கொடுங்க கொடுங்க.
பாவம்
ஆஹ் சரி ஓகே, அப்படியே வச்சுக்கொள்ளுங்க. இத அப்பா கொடுங்க, ஐயா கொடுங்க.
அப்படியே
ரைட், நீங்க வாங்கி எடுத்துக்கோங்க. ரைட்,
ஆ ரைட்.
நீங்க அந்த காலத்துல எவ்வளவு ரவுடி, பறிச்சு வாங்கி எடுங்க, அடிச்சு போட்டு. அவ சரி ஓகே,
சரி கொடுத்துருங்க. அதை வச்சுக்கொள்ளுங்க, கையில வச்சுக்கொள்ளுங்க.
வைக்க கையில வச்சுக்கொள்ளுங்க. இதுக்கு விளக்கு. சரி ஓகே, என்ன கிஃப்டா இருக்குமா நினைக்கீங்க? தட்டி குலுக்கி ஏதாவது செஞ்சு பாரு, உடைச்சாதானே தெரியும். சரி, நீங்க ஒரு கெஸ்ட் வந்து பண்ணி வரலாம். அங்க என்ன இருக்கு அதுக்குள்ள? என்னவா இருக்கும் தெரியலையா? சரி, அந்த மேல போயிருக்கல, அதை பிடிச்சி இழுங்க பாப்பா. மேல ரெண்டு பேரும் ஒண்டாளுங்க, மெது மெது இழுங்க. அங்க இழுங்க, அப்படியே தூக்கி இழுங்க.
கப்பன் நிறைய காசு தான்.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட டார்கெட்.
அங்க யார் தான் இருப்பாங்க? அது
மகன் தான்,
மகன் தான் இருப்பார். மகன் இல்லாம வேற வேற மருமகளா?
மருமகன் தானே,
மருமகனா? மருமகளா?
மருமகன்.
ஆஹா சரி, நீங்க சொல்லிருக்கீங்க நிறைய பேர், ஆனா நான் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல அது யாரா இருக்குமென்னு. சரியா? அது யாரா இருக்குமென்னு நான் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. யோசிச்சு பாப்போம் பாப்போம். அதுக்கு முதல் ஆஹ் இங்க நிக்கிற மகள் வாங்க, மகளும் ஃபேமிலியும் வாங்க, கொஞ்சம் மகளும் மருமகன் எல்லாரும் வாங்க. சோ இன்னைக்கு அம்மாவோட பவள விழா கொண்டாட்டம், சரியா? சோ இவ்வளவு உற்றார் உறவினரை கூப்பிட்டு சர்ப்ரைஸும் இன்னைக்கு வந்து இன்றைய நாளை சந்தோஷப்படுறதுக்காக வந்திருக்கு.
ம்.
சோ ஆஹ் அம்மாவுக்கு சரியா இன்றைக்கு பர்த்டேன்றதுனால நீங்க இன்றைக்கு எல்லாரும், நீங்க மட்டும் இல்ல, இங்க இருக்கிற முக்கியமான எல்லாரும் அம்மாவை பத்தி நல்ல விஷயத்த சொல்ல போறோம், வாழ்த்து சொல்ல போறோம், சரியா? அதுக்கு நான் உங்கள்ட்ட கேக்குறது, உங்களோட வாழ்க்கையில உங்களோட அம்மா உங்களுக்கு எந்த அளவு ஸ்பெஷல்? அம்மான்னு நினைச்சா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? அவள உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? அவ பத்தி எங்களோட ஷேர் பண்ணுங்க,
நிறைய விஷயம் பிடிச்சிருக்கு.
சொல்லுங்க, எதுனாலும் பரவாயில்ல,
ஆ.
கதைங்க கதைங்க.
ஓ, அன்பளிப்பாவும்.
ஓகே,
ஆ. அதான் நல்லா பாப்பாவும் பார்த்துருக்கே.
நல்லா பாப்பாங்க என்ன? ஆஹா
ம். அம்மாண்டா எனக்கு உயிர் தான்.
ஆஹா, வேற
அவ்வளோ. ஓ.
ஏதாவது மறக்க முடியாத சம்பவங்கள் ஏதாவது அம்மாட்ட அப்படி இருந்தா ஞாபகம். இந்த வீடியோ உங்களுக்கு காலகாலத்துக்கு இருக்கும், சரியா?
ஓ.
சோ நீங்க எப்ப நினைச்சாலும் இதை போட்டு பார்த்தா ஒரு சந்தோஷம் ஒண்ணு உங்களுக்குள்ள வரும். அவ அம்மா பத்தி கதைங்க, கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க, பிரச்சனை இல்லை. இந்த நாள் அம்மாவுக்குரியது, சோ பேசுங்க.
ஏ பேச மாட்டாவு பேச மாட்டாவு, அன்பா பாப்பாவு.
ஆ பாத்து கொள்ளுவாங்க. ஆஹா, வேற விஷயங்கள் அக்கா?
அவ இல்லாட்டி கஷ்டம்.
சரி, அம்மாவுக்கு ஒரு வாழ்த்து ஒண்ணு இன்னைக்கு சொல்லணும் அப்படின்னா என்ன விஷ் பண்றீங்க? கடவுள்கிட்ட என்ன கேட்கீங்க அம்மாவுக்கு?
அம்மா இன்னும் இருக்கணும்ண்டு.
கண்டிப்பா. சரி
திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வப்பா, ஒட்டி போன உடம்பு
அங்கிள் நீங்க சொல்லுங்க நாலு வார்த்தை உங்களோட மனைவிய பத்தி.
அவ பிரச்சனை நல்லா இருப்பா, நம்மளோட அன்பா இருப்பா.
ஆஹா
பிரச்சனையும் இல்லாம நம்மளோட அன்பா இருப்பா.
ஆஹா,
நம்ம கூட அப்பா அம்மா நிறைய சொந்தங்கள் இருந்தாலும் பாட்டி தாத்தா மாதிரி ஒரு உறவு வராது.
இன்னொரு கிஃப்ட் ஒண்ணு இருக்கு, இதையும் ஓபன் பண்ணுங்க. மிக்கி, இத தம்பி தம்பி வாங்கி கொடுக்கணும் மம்மி கிட்ட.
நம்ம கிட்ட அன்பா இருப்பாங்க, நமக்கு நிறைய கதைகள் சொல்வாங்க.
தம்பி வாங்கி கொடுங்களா அம்மம்மாக்கு? பறிச்சு வாங்கி கொடுங்கம்மா.
அவங்க கிட்ட பேசும்போது நம்ம மனசுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும்.
வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுங்க. அம்மம்மாவுக்கு தான் அது. சரியா? விட்டுற கூட அம்மம்மாக்கு. மிக்கி கட்டி பிடிச்ச ஒரு அப்பா கொடுத்தா பிடிக்கும். கொடுங்க, அம்மா கொடுங்க, கொடுங்களே. அம்மா கொடுறா. சரி, ஓகே. அம்மாட்ட கொடுங்க, அம்மாட்ட கொடுங்க. ரெடி? ரைட். சரி, அம்மாக்கு ஒரு சட்டம் ஒன்றும் அனுப்பியிருக்காங்க. சரியா? ரைட். இப்ப யாரு இந்த சர்ப்ரைஸ செய்திருக்காங்கன்னு பாக்குறதுக்கு முன்னால இன்னொரு சர்ப்ரைஸ் ஒண்ணு அம்மாக்கு இருக்கு. சரியா? செய்விச்சால நாங்க இப்ப கண்ணுக்கு முன்னுக்கு கொண்டு வர போறோம். ஒருவேளை மிக்கிக்குள்ள இருக்காங்களோ? அப்படி வந்தா நல்லா அக்கா சொல்றாங்க. சரியா? யாரு செய்விச்சாங்களோ அவங்கள நாங்க இப்ப கண்ணுக்கு முன்னுக்கு கொண்டு வர போறோம். பாப்போம் அம்மா யாரா இருக்குமெண்டு. சரி, மிக்கி இப்ப என்ன செய்யணும்? அம்மாட கண்ணை மூடிட்டு ஹாலுக்குள்ள கூட்டிட்டு போகணும். சரியா? எல்லாரும் அங்க உள்ளுக்குள்ள போ. ஓ, நீங்களும் வரலாம். சரி, கண்ணை மூடுங்க, மெதுவாவா, கவனம். Okay, right. Play, one two three play.
அம்மாவின் பவழ அகவை எழுபத்தைந்திற்கும் அவ்நிகழ்வை அனுபவிக்க வந்திருக்கும் உறவுகளுக்கும் எனது வணக்கங்கள். உருக்கொடுத்த என் தகப்பன் துரைசிங்கம், உருவை கருவோடு கலந்து என்னை கண்ட என் தாய் யோகேஸ்வரிக்கும் என் இமய நீள நன்றிகள். இவ் இனிய நாளில் என் தாயை பற்றி என்ன சொல்வதென்று என் எண்ணத்திலிருந்து எழுதி வாசிக்கின்றேன். முத்தம்மாவின் முத்தில் ஒன்று யோகேஸ்வரி, யாரிடமும் முகம் சுளிக்க வைக்காத ஈஸ்வரி. என் தாய் பொறுமைக்கு கிடைத்த ஒரு பெரும் பொக்கிசம். என்றோ இருந்த எங்கள் வறுமைக்கு கிடைக்காத பெருமையோடு சொல்லும் இன்ற இன்றைய சந்தோஷ சன்மானம். அவ் அம்மாவை பற்றி இன்னும் என்ன நான் சொல்ல?
இரண்டாயிரத்தி மூன்று வரை குமுறும் இருட்டும் குப்பி விளக்கோடும் குதூகலமாக இருந்த காலம். பாலப்பம் விற்று பணம் பெற்று பயணித்த காலம். கஷ்டம் எனும் மலையை பாலப்பம் என்ற ஒளி கொண்டு செதுக்கிய சிறந்த சிலை என் அம்மா. மீண்டும் கஷ்டம் எனும் மலையை பாலப்பம் என்ற ஒளி கொண்டு செதுக்கிய சிறந்த சிலை என் அம்மா. ஆம், பாலப்பம் எனும் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற பட்டதாரி எனது அம்மா. அம்மாவின் பாலப்பம் வயிறார வாயூறும் வாழ்வப்பம். ஒரு காலத்தில் எங்கள் வாழ்க்கையே அப்பம். பாலப்பம் எனக்கு பாடசாலை படிப்பு மாதிரித்தான். ஏனென்றால் எனக்கு அம்மாவின் எங்களின் கஷ்டங்களை கற்றுக் கொடுத்திருக்கின்றது அல்லவா. அப்படிப்பட்ட அம்மா அப்பம் அடிப்பிற்கு என் நன்றிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டில் களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்டில் வியாபார தராசுடன் வித்தை செய்தால் எங்கள் வறுமைக்காக. ஒரு கிலோ பச்சை மிளகாய், ஒரு கிலோ வெண்டைக்காய், ஒரு கிலோ கத்தரிக்காய், ஒரு கிலோ பயற்றங்காய் என பல ஒரு கிலோ தாண்ட வேண்ட முடியாத வியாபாரியாக எனது அம்மா. வேண்டிய மரக்கறிகளை ஒரு மணி கலைந்த மார்க்கெட்டில் வெளிப்புறம் உள்ள சைக்கிள் பார்க்கில் கொண்டு வந்து ஐந்து மணி வரை வியாபாரம் செய்வாள். அவ்வியாபாரத்தில் என்ன இலாபம் இருந்ததோ எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் எனக்கு வயது பன்னிரண்டு. என் பாடசாலை முடிந்தவுடன் நேரடியாக சென்று விடுவேன் சீருடையோடு அம்மாவின் வியாபார வியாபாரத்தில் இணைந்து கொள்ள. வைகறை அல்லது மாலை வேளை வர்த்தகம் முடிந்ததும் புத்தக பையுடன் நானும் அம்மாவும் வீடு புறப்பட என் அம்மா எனக்காய் சேகரிப்பாள் பிரம்பு கூடையில் நான் விரும்பும் இறப்பர் கதலி வாழைப்பழம். மீண்டும் வைகறை அல்லது மாலை வேளை வர்த்தகம் முடிந்ததும் புத்தக பையுடன் நானும் அம்மாவும் வீடு புறப்பட என் அம்மா எனக்காய் சேகரிப்பாள் பிரம்பு கூடையில் நான் விரும்பும் இறப்பர் கதலி வாழைப்பழம். அவ்வாழைப்பழம் இன்றும் இனிக்கிறம்மா. ஒரு சில ஆண்டுகளின் பின் பத்தொன்பது வயதில் முடிவெடுத்தேன் அம்மாவின் வறுமை வெல்ல, அனைவரின் பிரிவையும் கடந்து கத்தார் செல்ல. ஒன்றுமில்லாமல் சென்றேன் இரண்டாயிரத்தி ஐந்தில். என்றும் இல்லாதது போல் வென்று வென்று வந்தேன் இரண்டாயிரத்தி இருபதில். பதினைந்து வருட கட கடின உழைப்பால். கட்டாயமாக இந்த இடத்தில் நன்றி கூற விரும்புகிறேன். எங்கள் வறுமை தீர்க்க உதவிய அல்லது வழிகாட்டிய என் சுதா அண்ணன், என் வேணி அக்கா இருவருக்கும் என் வாழ்நாள் நன்றிகள்.
மழை மேகத்தை மின்னல் உதைப்பது போல என் தாயின் மனக்கவலைகளை உடைத்த மகன் நான். அங்கே மின்னல் மேகத்தை உதைத்ததால் மழையுண்டானது. இங்கே மகன் தாயின் மனக்கவலை உடைத்ததால் தாய்க்கு இன்று ஒரு விலையுண்டானது. சிப்பிக்குள் சிறை கொண்ட தண்ணீர் கடும் தவத்தால் கனிந்து பவள முத்தாகும். அதுபோல என் தாயின் கண்ணீரில் முளைத்த கனகால கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் இன்று புன்னகை பூக்களாக பூத்துக் குலுங்குகின்றன. முத்துக்களுக்கும் ஒருபடி மேலாக வியக்கும் ஆரோக்கியத்துடனும் சந்தோஷத்துடனும் வீறுடனும் வாழுங்கள் அம்மா. பேரன் வியனுடனும் மருமகள் வதனையுடனும் வருகிறேன் உங்களை காண. என்றும் என் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்றும் உங்கள் வாஞ்சிதாசன். வணக்கம்.
கேட்டுங்க,
என் உயிரில் இருந்து பிரிந்த பகுதி இங்கே, நான் இழந்த சிரிப்பும் இதய துடிப்பும் மீண்டும் இங்கே. இந்த
உங்களுக்கு என்ன உறவாங்க எனக்கு தெரியும்.
இவன் எனக்கு அக்கா.
சரி, உங்களோட அக்காவோட பர்த்டே என்ன அன்னைக்கு? சோ ம் பிறந்த ஆமா.
இன்றைக்கு அந்த அக்காவுடைய எழுபத்தைந்தாவது பர்த்டே. அதை ஒரு சிறப்பாக கொண்டாட வேணும்னு சொல்லி தன்னுடைய மகன் லண்டன்ல இருந்து
ம் ம்
இன்னைக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டே.
அவருக்கு பேர் ஆனந்தத்தை கொடுத்து
ம்
என்னை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து இப்ப நான் இருக்கிறதுக்கு
எல்லா சந்தோஷத்தையும் நிறைவேற்றிருக்கிறார் இன்றைக்கு.
ஆமா, அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, அம்மா இதை ஆசைப்பட்டிருக்காங்க, இந்த அம்மா சந்தோஷமா இருக்கணும், நான் என்னன்னாலும் செய்வேன் கண்டிப்பா.
ஒரே ரீசனா இருக்க எனக்கு தினம் தினம் வாய்க்கு ருசியா சமைச்சு கொடுக்குற என் செல்ல அம்மாவுக்கு இன்னைக்கு பர்த்டே.
இப்படி நான் என்ன சொல்றேன், அம்மாவோட வாழ்க்கை வரலாற்றை நான் ஒரு கவிதையா வடிச்சிருக்கேன்.
அவங்க தான் என்னோட உலகம். அவங்க மேல எனக்கு ரொம்ப பாசம் இருக்கு.
அதை கண்டிப்பா எல்லா எல்லாம் இருக்கிற சபையில இப்படி பிளே பண்ணி காட்டணும், அதை இந்த அம்மா கண்ணால காணணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இத
அத அவங்க கிட்ட சொன்னதில்லை. Because she is my mom. Happy
கண்டிப்பா கண்டிப்பா ஆஹ்
சர்ப்ரைஸ் மூலமா செய்ய வச்சிருக்காரு.
happy birthday அம்மா.
கண்டிப்பா இப்படி ஒரு மகனை பெற்றதுக்கு அம்மா நீங்க உண்மையில பெருமைப்படணும்.
Love you so much. For me you are the
கையில
பெருமைப்படணும்.
best mom.
கையில. சரி, இதையும் கொடுத்து விட சொன்னாரு. நாங்க இதை வாங்கி கொள்ளுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ஓபன் பண்ண போறீங்க, சரியா? திறந்து பாருங்க என்ன இருக்குன்னு பாப்போம்.
உயிர் தந்த தாயே உன்னை காப்போம் தாயே. ஒரு துளியில் உருவாகி உனக்குள்ளே கருவாகி உன் ரத்தம் உணவாகி உன் சதையே
யார் இதெல்லாம்? நீங்க பெற்ற செல்வங்கள் என்ன, பெற்றெடுத்த முத்துக்கள். கதைக்கணும், வாயடிச்சு போயிட்டாங்க. யார் ஐயா அதெல்லாம்? யார் இருக்காங்க ஐயா அதுல?
இது மகன் இருக்கு, மருமகள் இருக்கு, மருமகன் இருக்கு, மகள் இருக்கு, பேர பிள்ளைகள் இருக்கு.
ஆஹா, அவர் க கவிய வடிச்செடுத்த மாதிரி இதையும் வரைஞ்சு எடுத்திருக்காரு. சோ அம்மாவுக்கும் சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லிதான் ஒவ்வொன்னா செதுக்கி ஒவ்வொன்னா வரைஞ்சு வச்சிருக்காரு. சரியா? அழகா இருக்கு குடும்பம். சரி சரி, இப்ப கேம் வந்து விளையாடுவோமா?
அந்த பிள்ளைகள் எல்லாத்தையும் வச்சுதான்.
அம்மா பத்தி அவங்க உங்களுக்கு என்ன ஒரு ஒரு பொது அப்படியா சொல்லிவாங்க அவங்கள பத்தி.
எங்களுடைய அன்புக்குரிய மாமி.
மாமியார். ஓகே.
பல காலம் கஷ்டப்பட்டு
ம்ஹும். ம்ஹும்.
அவர்களுடைய வாழ்க்கையை கொண்டு சென்றாலும் தற்காலத்திலே சிறப்பான முறையிலே அவரை வாழ வைப்பதற்கு அவருடைய முதல்வர் பல காரியங்களை செய்து இன்று அவர் உயர்ந்த ஒரு சந்தோஷத்திலே விழுந்து கொண்டிருக்கின்றார்.
ம்ஹும். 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 ம். ம். ஆமா, வார்த்தை வரல உங்களுக்கு.
உம் வார்த்தை அதை என்னென்று சொல்றேன் கதைக்கிறதுக்கு ஏலாம இருக்கிறாங்க.
ஆமா, கண்டிப்பா.
ஓ, அவர் எங்களுடைய மிக நெருங்கிய குடும்ப உறவு.
ம். ஓ,
அவர் இன்றைய இந்த நாளிலே சந்தோஷமாக இருந்து இனிவரும் காலங்களிலும் சந்தோஷமாக இருந்து அவருடைய வாழ்க்கையை சிறப்பான முறையிலே நடத்தி செல்ல வேண்டும் என்று எங்கள் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருத்தாள் வேண்டி அவருடைய இன்றைய பிறந்த நாள் சிறந்த முறையிலே அமைய வேண்டும் என்று வாழ்த்தி
கண்டிப்பா. ம். ம். கண்டிப்பா. ம்.
அன்போடு அவர்களுக்கு நல்ல ஆசிகளை கூறி விடைபெறுகின்றேன்.
கண்டிப்பா.
வணக்கம்.
சரி சரி,
நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாய் இருக்க வேண்டும். வண்ணமயமான ஓவியம் போல உன் வாழ்க்கை ஜொலிக்கட்டும்.
ரைட். இப்ப நம்ம கேக்க வெட்டுவோம் என்ன?
ஆயிரம் ஆண்டுகள் தொடரட்டும். கேட்பது எல்லாம் கிடைத்து நினைப்பது எல்லாம் நடந்து இன்று போல் என்றும் சந்தோஷமாக வாழ வாழ்த்துகிறேன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஓவி.
Happy to you.
லா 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 லா.
Happy birthday, dear mommy. Happy birthday to you.
நீ வளர்ந்து வாழ வேண்டும், நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த.
மூத்த அண்ணன் அரசகேசரி ராஜேஸ்வரி தம்பதிகளின் மூத்த மகள் மோகன் கவிதா குடும்பத்தார் பவள விழா கொண்டாடும் எங்கள் சின்ன மாமிக்கு சிறிய கவித்துளிகள்.
பவள விழா நிகழும் மாமிக்கு இராசகேசரி முத்தம்மா தம்பதியின் தவப்பயனால் சீராக வந்துதித்த செல்வ மகள் யோகேஸ்வரி. இராசகேசரி முத்தம்மா தம்பதியின் தவப்பயனால் சீராக வந்துதித்த செல்வ மகள் யோகேஸ்வரி. பாராண்ட பைந்தமிழ் பரம்பரையின் உரம் கொண்ட நெஞ்சம் நேரான வழி நடந்து நேர்த்தியாய் தடம் பதித்த மாமி. பாராண்ட பைந்தமிழ் பரம்பரையின் உரம் கொண்ட நெஞ்சம் நேரான வழி நடந்து நேர்த்தியாய் தடம் பதித்த மாமி. ஏராண்ட எங்கள் ஊரின் இன்பத்தமிழ் சொத்து ஊராண்ட உத்தமியும் உன் பிறந்த நாளில் வாழியவே. மருமகள் திரு திருமதி மோகன் கவிதா குடும்பம்.
கைதட்டுங்க. இதை எடுங்க, இதை எடுங்க. எழுபத்தி எழுபத்தி அஞ்சாவது பர்த்டே சிறப்பா கொண்டாடி கொண்டிருக்கிற அம்மா அண்ட் ஃபேமிலி. எப்படி ஃபீல் பண்றீங்க எல்லாரும்? இப்ப ஹாப்பியா இருக்கீங்களா? Very happy, very good. சரி, இதே போல அம்மா சந்தோஷமாவும் நீண்ட ஆயுளோடையும் வாழணும். இதோட நூற்றாண்டு விழாவும் கொண்டாடணும். அதுக்கும் Jolly Surprise வரும், அதையும் கேட்டுட்டு சரியா? இந்த சர்ப்ரைஸ சந்தோஷமா உங்களுக்கு மகன் வந்துட்டு யூகேல இருந்து செய்திருக்கார். அவர் மட்டும் இல்ல, அவரோட மனைவி ஆஹ் மற்றும் மகன் என்ன வயன் அவங்களும் சேர்ந்துதான் இந்த சர்ப்ரைஸ உங்களோட மகள் ஆர்கனைசிங்கோட இங்க இருந்து இந்த சர்ப்ரைஸ கண்டிப்பா அம்மாவுக்கு போய் செய்யணும். அம்மாவை மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இவ்வளவு அரேஞ்ச்மெண்டையும் சின்ன சின்ன நுணுக்கமா பார்த்து பார்த்து செய்திருந்தார். உண்மையில சந்தோஷம் எங்களுக்கும். சோ இதே போல அம்மா எப்பவும் சந்தோஷமாவும் நீண்ட ஆயுளோட இருக்கணும்னு சொல்லி கேட்டு அனைவர் சார்பாகவும் எங்களோட மிக்கி சார்பாகவும் Jolly Surprise சார்பாகவும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். ஓகே, பாய் பாய் சொல்லுங்க. பாய். ஒவ்வொரு முன்னுக்கு கையில பலூன் இருக்கு. முதல் இருக்கிறாள் ஓடி வந்து இந்த இது சேர்ல பலூனை சரியா ஆஹ் காலுக்குள்ள வச்சுட்டே வரும். இப்படியா ஒரு ஆள் தான் முன்னுக்கு நிக்கிறாள் மட்டும். இப்படி இப்படி ஓடி போய் இந்த பலூன் எடுத்து அங்க கதிரையில இப்படி வச்சுட்டு சரியா இப்படி வச்சுட்டு இதுக்கு மேல இருந்து உடைக்கணும். அவ்வளவுதான் முதல் ஆள்ற வேலை சரியா? திருப்பி பின்னுக்கு இருக்கிறாங்க சரியா? இப்படி வைக்கணும் மூக்குல இந்த இத நீங்க இல்ல, நீங்க நடந்து போய் வெட்ல வச்சு உடைக்கணும், கதிரையில வச்சு உடைக்கணும். கையால எடுத்து பின்னுக்கு வச்சு உடைக்கணும். கையால கைய கட்டிட்டு சரியா, கைய கட்டிட்டு இருக்கணுமா? கையால நசிக்கிறது பலூன் உடைக்கிறதா உங்களோட வேலை. மிச்சாக்கள் ஒவ்வொரு கையில ஒண்ணு இருக்குல்ல, வார வார இதை எடுத்து ரெண்டாவது போறான், ரெண்டாவது போறான், இதுல வச்சுட்டு போடணும் சரியா? கூட வச்சு பாருங்க மூக்குல சரியா? விழக்கூடா. ஒரு நீங்க போட்டதுக்கு பிறகு அடுத்த டீம் வரும் சரியா? சரியா? எத்தனை கூடுதலா போடப்படுதோ அவங்களுக்கு தௌசண்ட் ருபி சரியா?
சரியா? சரியா? ஓகே, விளங்கிட்டாரு சார். ஓகே, வேற அங்க வருங்க. அப்படிதான் அப்படிதான். சரியா? Okay right. அதான் அதான் பாஸ் எப்படி புடிச்சுக்காங்க. அந்த வயசுல எவ்வளவு கட்ஸ் இருக்காரு. சரியா? ரூல்ஸ் விளங்கிட்டா எல்லாரும் இப்படி போகணும். கைய பின்னுக்கு கட்டணும். சரியா? கைய பின்னுக்கு கட்டிட்டு போகணும். ரெடியா? நான் இப்ப ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட் சொல்லுவேனா? நீங்க சும்மா நடந்து போயிட்டு வச்சு உடைக்கணும். கைய முன்னுக்கு கட்டிடணும். சரி, ஒன் டூ த்ரீ கோ. வாங்க வாங்க, மெதுவா மெதுவா. வாங்க வாங்க, அடுத்த வாங்க வாங்க வாங்க
போட்டோ எடுத்து எடுத்து போங்க. போட்டோ எடுத்து வைங்க.
வாங்க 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 வாங்க. அப்படிதான்
போத்தலுக்கு பூத்தோம், கை வைக்க கூடாதா? போத்தலுக்கு அப்படி குனிஞ்சு ஊத்தணும்.
முடிஞ்சு பூத்தன கை வைக்க கூடாது. Very good very good. எடுத்து பூத்துங்க எடுத்து பூத்துங்க. அப்படி இல்ல அப்படி இல்ல, கையால மூக்கால மூக்கால. நீங்க நீங்க வாங்க. ஆ, பூத்துங்க பூத்துங்க. கமான் கமான். அப்படிதான் அப்படிதான். எடுத்து எடுத்து வைங்க, மூக்குல எடுத்து வைங்க. இல்ல நீங்க இங்க வந்து மறைங்க. சரி போட்டாச்சா ஹரிஷ்ணா? ஒன்னு ஒன்னு ஒன்னு. கமான், கையில வச்சு கையில. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். ஆ கமான், அவ்வளோ அவ்வளோ. ரைட் ரைட், கை தட்டுங்க, கை தட்டுங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். எடுத்து வைங்க எடுத்து வைங்க எடுத்து வைங்க. இல்ல அவன் அவன் அவன். இது என்ன கடுமுக்கா கிடக்கு? ஆ! வாங்க, இது ரெண்டு ரெண்டு தரம் இருக்கு. இந்த அந்த நீங்க நீங்களே எல்லாம் போடக்கூடாது, நீங்களே எல்லாம் போடணும். நல்ல என்ன இவன் எல்லாம் கடு மூக்கு விட்டு வந்துருக்கு. என்ன எல்லாம் போட்டாச்சா? என்ன போட்டிருக்கு?
என்னென்ன சொன்னா ரூல்ஸ் பிளாக் ரூல்ஸ் பிளாக் ஆனது இது மட்டும் தான். ரெண்டு தான் அவனுக்கு போட்டிக்காங்க.
ஒழுங்கா போட்டிருக்கியா?
மற்றதெல்லாம் அவர் ரெண்டு அண்ணா போட்டிக்காரு.
ஆஹா,
அவர் மூண்டா அண்ணா கொடுக்கணுமா?
என்ன மிக்க நடக்குது? கொஞ்சம் இல்லைங்களா? இதுல எத்தனை போட்டுறீங்க? மூணு ஒழுங்கா போட்டேன். ம் சரி, இதுல இங்க இந்த போட்டலையே காணல. இதுல மூணு போட்டிருக்கீங்க. ஏ கையால போட்டதா? சரி, இது வந்து
இதுல வந்து அண்ணா போட்டு ரெண்டு போட்டிக்கீங்க.
அதான் நவீன் ஷூரா?
அப்ப அது தெரியுமா? அண்ணாக்கு போட்டு போட்டு இருக்குல்ல ரெண்டு ஓகே.
இது ஜெனியூனா? ஏகமன எல்லாம் உடன் போட்டதா?
இதுக்குள்ள எத்தனை வந்து
பெரிய ஒரு தீவிரமான டிஸ்கஷன் நடந்து கொண்டிருக்கும் வேலை. ஆயிரம் ரூபாய் காசுக்கு போராட்டம். நாங்க என்ன சொல்றோம் பாரு. ஓகே ஓகே. யார் இப்ப கடைசியா தீவிரமா சொல்றீங்க? எந்த டீம் வெற்றி என்ன சொல்றீங்க? நீங்க சொல்லுங்க. நானும் பாருங்க, நான் அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும் தான் கவர் பண்ணேன்.
ரெண்டுக்கும் திருப்பி இருந்து
சரி, ஒன் டூ த்ரீ வாங்க வாங்க. பாருங்க, எல்லாரும் பாருங்க. ஆறு வின்னர் கை தட்டுங்க.
சப்போர்ட் இல்லையா?
அக்கா விடுங்க. வாங்க வாங்க மிக்கி வாங்க. சரி, ஓகே. அப்ப கடவுளுடைய அருளால சரியா? ஓகே, சரி. இப்ப என்ன ரூல்ஸ் என்ன? வாங்க இங்க சென்றுக்கு வாங்க. ஒண்ணுமில்ல, வின்னர் சரியா? க- பல தடைகளை தாண்டி பலன் உடைப்பட்டு மூக்கால ஸ்ட்ரோ போட்டு கடைசியா ஒரு ஃபைனல் சுற்றுல வெற்றி பெற்றிருக்கிற இந்த டீம், இந்த டீமை சார்ந்தாங்க எல்லாரும் வாங்க வாங்க. டீம் டீம் மெம்பர்ஸ் வாங்க. சரி, இப்ப என்னன்னு சொன்னா ரெண்டு பேரும் இங்கால வாங்க, ரெண்டு பேரும் மிக்கி இங்கால வாங்க, ரெண்டு பேரும் இங்கால நில்லுங்க. மிக்கி லெஃப்ட்ல ரெண்டு, ரைட்ல ரெண்டு. அக்கா கிட்ட போ, இப்படி போ. சரி, இப்ப எங்கட மிக்கி ஒரு ஸ்டெப் போட்டு போட்டு காட்டுவாரு, அதை நாலு பேரும் செய்யணும் சரியா? சின்ன ஸ்டெப், இங்க பல்பு கூட்டுற மாதிரி, காத்தடிக்கிற மாதிரி, அந்த மாதிரி தான் சரியா? நீங்க எல்லாம் சேர்ந்து செய்துட்டு இருநூத்தி ஐம்பது ரூபாய் அடிச்சு பிடிக்காம பிடிச்சிக்காம வாங்கி வந்துட்டு போங்க சரியா?
Anata pataye apate keke na apatia apate keke tu apati to apate good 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 apati e.
ஆளுக்கு okay, one two three Mickey. Okay right. சரி கொடுங்க மிக்கி, கொடுங்க, காசு கொடுங்க. சரி, எல்லா டீம் எல்லா எல்லாரும் எல்லா டீம் தானே, எல்லா எல்லா டீம் கொடுங்க, எல்லாம் கையை கொடுங்க மிக்கிட்ட. அதுங்க.